அழுகின்ற வேளையில ஆதரிக்க யாரும் இல்லை, கண்ணீர் சிந்தும் நேரத்திலே உம்மை விட்ட துணையில்லை. அழுகின்ற வேளையிலே ஆதரிக்க யாரும் இல்லை, கண்ணீர் சிந்தும் நேரத்திலே உம்மை விட்ட துணையில்லை. ஆதாரமா எனக்கு மட்டும் நீங்க தானையா, அந்த ஆறுதலும் கொடுத்து நீர் தேற்றி நீரையா. ஆதாரமா எனக்கு மட்டும் நீங்க தானையா, அந்த ஆறுதலும் கொடுத்து நீர் தேற்றி நீரையா. அழுகின்ற வேளையில ஆதரிக்க யாரும் இல்லை, கண்ணீர் சிந்த நேரத்தில உம்மை விட்ட துணையில. ஏமாற்ற உலகம் என்று அறியாமல் இருந்தேனே, ஏமாந்து போனதினால் அடியேனோ அழுதேனே. ஏமாற்ற உலகம் என்று அறியாமல் இருந்தேனே, ஏமாந்து போனதினால் அடியேனோ அழுதேனே. உங்களை விட்டா ஒரு நாதி இல்லை, இந்த அடியனுக்கு உம்மை விட்ட வழி இல்லை. உங்களை விட்டா ஒரு நாதி இல்லை, இந்த அடியனுக்கு உம்மை விட்ட வழி இல்லை. ஆதாரமா ஆதாரமா அழுகின்ற வேளையிலே ஆதரிக்க யாரும் இல்லை, தண்ணி சிந்த நேரத்திலே உம்மை விட்ட துணையில. ஆதாரமா எனக்கு மட்டும் நீங்க தானையா, அந்த ஆறுதலும் கொடுத்து நீ தேற்றி நீரையா. ஆதாரமா எனக்கு மட்டும் நீங்க தானையா, அந்த ஆறுதலும் கொடுத்து நீ தேற்றி நீரையா. கொழை என்று முட்டாள் என்று சொன்னதையா இந்த உலகம், பைத்து என்று பட்டம் கொடுத்து பார்த்ததையா இந்த உலகம். கோழை என்று முட்டாள் என்று சொன்னதையா இந்த உலகம், பத்து என்று பட்டம் கொடுத்து பார்த்ததையா இந்த உலகம். உங்களை விட்டா ஒரு நாதி இல்ல, இந்த அடியனுக்கு உம்மை விட்டா வழி இல்ல. உங்களை விட்டா ஒரு நாதி இல்ல, இந்த அடியனுக்கு உம்மை விட்ட வழி இல்ல. ஆதாரமா ஆதாரமா அழுகின்ற வேளையில ஆதரிக்க யாரும் இல்லை. கண்ணி சிந்த நேரத்தில உம்மை விட்ட துணை இல்லை. அழுகின்ற வேளையில ஆதரிக்க யாரும் இல்லை. கண்ணி சிந்த நேரத்தில உம்மை விட்ட துணை இல்லை. கஷ்டப்பட நேரத்தில தூக்கி விட யாரும் இல்லை. கண்ணி சிந்த நேரத்தில உதவி செய்ய யாரும் இல்லை. கஷ்டப்படும் நேரத்தில தூக்கிவிட யாரும் இல்லை. கண்ணு சிந்த நேரத்தில உதவி செய்ய யாரும் இல்லை. உங்களை விட்டா ஒரு நாதி இல்லை. இந்த அடி எனக்கு உம்மை விட்ட வழி இல்லை. உங்களை விட்டா ஒரு நாதி இல்லை. இந்த அடி எனக்கு உம்மை விட்டா யாரும் இல்லை. ஆதாரமா ஆதாரமா. அழுகின்ற வேளையில ஆதரிக்க யாரும் இல்லை. கண்ணி சிந்த நேரத்தில உம்மை விட்ட துணை இல்லை.